ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். லூக்கா பதினேழு பன்னிரெண்டுலேருந்து பதினாறு வரைக்கும் சில காரியங்களை பார்ப்போம். இயேசு ஒரு கிராமத்தில் பிரவேசித்த போது குஷ்டரோகமுள்ள மனுஷர் பத்து பேர் இயேசுவுக்கு எதிராக வருகிறார்கள். வந்து தூரத்தில் நிற்கிறார்கள். குஷ்டரோகிகள் யார் முன்பும் பக்கமும் வரக்கூடாது. இயேசுவை நோக்கி, ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிடுகிறார்கள். அந்த சத்தம் அழுகையாக இருந்திருக்கலாம், கதறலாக, ஜெபமாக, கெஞ்சலாக இருந்திருக்கலாம். அவர்கள் சத்தத்தை கேட்டு இயேசு அவர்களை பார்க்கிறார். அவர்களை எதுவும் விசாரிக்கவில்லை, நோயை குறித்து கேட்கவும் இல்லை. நீங்கள் போய் ஆசாரியர்களுக்கு உங்களை காட்டுங்கள் என்று சொல்கிறார். போய் என்று சொன்னதும் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார்கள் இந்த பத்து பேரும். அந்தபடியே போகும்போதே சுத்தமாகிறார்கள். பத்து பேரும் சுத்தமாகிறார்கள். அதில் ஒருவன் மட்டும்தான் குணமானதை கண்டு திரும்பி வந்து உரத்த சத்தத்தோடே தேவனை மகிமைப்படுத்துகிறான். அவர் பாதத்தில் முகங்குப்புற விழுந்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான். குஷ்டரோகமாய் இருக்கும்போது பத்து பேரும் சேர்ந்து சத்தமிடுகிறார்கள். அந்த சத்தத்தில் பயம், குழப்பம், வேதனை இருந்திருக்கும். குணமடைந்த பின் ஒருவன் மட்டும் உரத்த சத்தமாய் கத்துகிறான். இந்த சத்தத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, கொண்டாட்டம், நம்பிக்கை, தைரியம், விசுவாசம், இயேசுவின் மேல் அன்பு இவைகள் இருந்திருக்கும். அதனால் தான் அவருக்கு நன்றி செலுத்துகிறான். தன் தாழ்மையையும் காட்டுகிறான். பிரியமானவர்களே, இயேசுவிடம் நாமும் எவ்வளவோ நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம், பெற்றுக்கொண்டும் இருக்கிறோம். ஆனால் நினைப்பதில்லை, நன்றி செலுத்துவதும் இல்லை. இயேசுவையே மறந்து விடுகிறோம். எவ்வளவு நன்றி கெட்டவர்கள் நாம். இனியாவது தேவ சமூகத்துக்கு வரும்போது நன்றியுள்ளவர்களாக இருப்போம். தேவன் செய்த செய்கிற நன்மைகளை ஒருபோதும் நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படித்தானே? நன்றி சொல்வோம். நன்றி, ஆமேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.